சரி சொல்றேன், ஆனா கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்க. எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? இது ராத்திரின்றதால இதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். இரவோட கருமை பிடிக்கும், காற்றோட ஈரம் பிடிக்கும், நிலவோட பிறையும் பிடிக்கும், கரையும் பிடிக்கும், எங்க அம்மாவோட மூக்குத்தி மாதிரி மின்ற அந்த நட்சத்திரம் பிடிக்கும். கிறுகிறுக்க வைக்கிற இந்த கிறுகிறு பூச்சியோட சத்தம் பிடிக்கும், மேகத்தோட ஓவியம் பிடிக்கும், வானத்தோட வண்ணம் பிடிக்கும், என்னையும் ஒரு சினிமா ஸ்டார்னு நினைச்சு படபடன்னு போட்டோ எடுக்கிற அந்த மின்னல் பிடிக்கும், அதுக்கு கைத்தட்டுற இடியோசையும் பிடிக்கும், உலகத்தை குடிப்பாட்டுற மழை பிடிக்கும், அந்த மழையில ஒரு திருட்டு தம்மு ரொம்ப பிடிக்கும், சிரிக்கிற முகங்கள் பிடிக்கும், அவங்கள சிரிக்க வைக்கிறவங்கள அதோட பிடிக்கும், வாழ்க்கையோட கஷ்டம் பிடிக்கும், அப்பப்போ நான் இழந்த நஷ்டமும் பிடிக்கும், குழந்தையின் வாசம் பிடிக்கும், அம்மாவோட நேசம் பிடிக்கும், இந்த வயசுலயும் அம்மா தர முத்தம் பிடிக்கும், முத்தத்தோட சத்தமும் பிடிக்கும், அம்மா ஊட்டி விடுற ஒரு வாய் சாப்பாடு அமிர்தமா பிடிக்கும், முதல் முதலா அரும்புன மீசை பிடிக்கும், அதை முறுக்கி விடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், காதலியோட கோபம் பிடிக்கும், அவளை சமாதானப்படுத்த நானே விட்டு கொடுக்கறது எப்பவுமே பிடிக்கும், காதல் பிடிக்கும், அது தர கனவு பிடிக்கும், அழகு பெண்ணோட கண்கள் பிடிக்கும், என்னோட கண்கள் சில நேரம் அழக பிடிக்கும், எல்லாத்தையும் தாண்டி மனசுக்கு பிடிச்சவளோட கை கோர்க்க பிடிக்கும். ஒருவேளை அவளுக்கு என்ன பிடிக்கலன்னா அவளுக்கு பிடிச்சவனோட அவ கையை சேர்த்து வைக்க பிடிக்கும்.